Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்தி வந்து சக்தியை கேட்குறாங்க, மீட்டிங்க்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு. சக்தி சொல்றாரு, நான் பொன்னியை பார்த்துக்கிறேன், பொன்னியை எல்லாருமே கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தி வந்து ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க, சக்தி ஏன் பொன்னிக்காக இவ்வளோ பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. பிரீத்தி வந்து ஒர்க்குக்கு கிளம்புறாங்க. அப்போ சுந்தர், மூர்த்தி, பவானி, உஷா கேட்குறாங்க, என்ன நீ மட்டும் தனியாக போற, சக்தி எங்க அப்படின்னு சொல்லிட்டு. சக்தி வந்து பொன்னியை பார்த்துக்கிறதுக்காக வீட்டில் இருக்காரு, இம்பார்ட்டன்ட் மீட்டிங்லாம் விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பவானி வந்து சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல நம்ம தம்பி அவன் ஒய்ஃப்காக பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. உஷா வந்து இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சக்தி வந்து பொன்னிக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க. பொன்னிக்கு வந்து அட்வைஸ்லாம் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜ்ல பாடும்போது அந்த ஸ்டேஜ் ஃபியர் இருக்கதா செய்யும். பொன்னியை வந்து பேசி கீழே கூப்பிட்டு வராங்க. பொன்னி வந்து எல்லாருக்குமே டீ போடுறாங்க. பவானி வந்து ஜெயா கிட்டயும் சந்திரசேகர் கிட்டயும் சொல்றாங்க, என் ஃப்ரெண்டோட கசின் மேரேஜ் வருது, அதுல நீங்க பாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உஷா வந்து இன்டைரக்டா பொன்னியை கலாய்க்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச பாடகி ஒருத்தவங்க இருக்காங்க, ஓடிக்கிட்டே பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து அவங்க வாய் அடைக்கிற மாதிரி பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜ்ல பாடும்போது பயம் இருக்கதா செய்யும், இப்போ எனக்கு அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உஷா வந்து ஆச்சரியப்படுறாங்க. Thank you.